சபை என்பது இந்த உலகத்தில் பரலோக ராஜ்யத்தை ஸ்தாபிப்பதற்காக கர்த்தர் ஏற்படுத்தியிருக்கிற ஒரு எம்பசி. எப்படி அமெரிக்கன் எம்பசி இங்க இருக்குதோ அந்த மாதிரி சபை வந்து இந்த உலகத்தில் ஒரு எம்பசி. இதுல இருக்கிறோம். நாம இங்கிருந்து பரம்பி போய் பரலோக ராஜ்யத்தை பூமியில ஸ்தாபிக்கணும். அதுக்கு தான் கர்த்தர் உங்களை என்னையும் வச்சிருக்கிறாரு. நீங்க இங்க எதுக்கு வந்திருக்கிறீங்க? எம்பசியில வேலை பார்க்குற மாதிரி இருக்கிறீங்க. வந்தோம் போனோம் ஆசீர்வாதம் அவ்வளோதான், ஸ்தோத்திரம், ஃபினிஷ். இன்னைக்கு ஊழியம் கெட்டு போனதுக்கு, எழுப்புதல் இல்லாமல் போனதற்கு, இன்னைக்கு வந்துட்டு ஆவிக்குரிய வாழ்க்கை ஒண்ணுமில்லாமல் போனதுக்கு காரணம் என்ன? வைராக்கியம் உள்ளதான சீலாவும் திமோத்தியும் இன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு பவுலுக்காக தலை கொடுக்கக்கூடியவர்கள் கிடையாது. கடைசி காலத்தில் கிறிஸ்துவுக்காக தன் ஜீவனை பணைய வைக்கிறவங்க கிடையாது. இன்னைக்கு கிறிஸ்து எப்படி நான் இயேசு வச்சு வாழணும் தான் நீங்க நினைக்கிறீங்களே ஒழிய இயேசுக்காக சாகணுன்றவங்க யாராவது இருக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. அந்த வைராக்கியம் இன்னைக்கு போயிருச்சு. நான் அடிக்கடி சொல்வேன், எப்பவும் சொல்வேன், எனக்கு ஒரு வேலை கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வேலை முடிந்தவுடன் நான் அந்த பூமியை விட்டு கிளம்பிடுவேன், அவ்வளோதான். புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளின் வாழ்வை காண்பாய், நீ நீடித்த ஆயுசோடு கூட இருப்பாய். ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது புதிய ஏற்பாட்டில். புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் நீடித்த ஆயுசு வாக்குத்தத்தமே கிடையாது. இயேசுநாதருக்கே 33 வயசு தான். நம்ம பாஷையில் சொன்னால் அல்பாயுசு, சின்ன வயசே செத்து போயிட்டார். 33 வயசு தான் இயேசுநாதருக்கு. அவரில் ஆரம்பித்து அத்தனை அப்போஸ்தலர்களுக்கும் சின்ன வயசு தான். 40, 45, 40 எல்லாம் காலி, அத்தனை பேரும் காலி. நல்ல வயசாகி செத்தது ஒரே ஒரு ஆள் தான். யாருன்னு கேட்டிங்கன்னா யோவான். அவர் ஏன்னா அதுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் கொடுக்க வேண்டியிருந்ததுனால அது அவர் ஆண்டவர் வச்சார். மற்றபடி அத்தனை பேரும் சின்ன வயசு தான். எதுக்கு சொல்கிறேன், நம்ம எல்லாருமே இங்கே ஒரு டாஸ்க்காக வந்திருக்கிறோம், ஒரு வேலைக்காக வந்திருக்கிறோம். பரலோகம் நம்மளை அனுப்பி வச்சிருக்குது. அந்த வேலை முடிஞ்ச உடனே கிளம்பி போயிட்டே இருக்கணும். அப்போ அந்த வேலையை செய்கிற வைராகியம் உனக்கு எனக்கு வேணுமே. நீங்கள் நானும் என்ன பண்ணுறோம், இன்னும் சபைக்குள்ள உட்காந்துக்கிட்டு பழைய ஏற்பாட்டையே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். பிள்ளைகளின் பிள்ளைகளை வாழ்வை காண்பாய். புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளின் வாழ்வை காண்பாயெல்லாம் கிடையவே கிடையாது. உங்களுக்கு எனக்கு ஆண்டவர் ஒரு வேலை வச்சிருக்கிறாரு. அந்த வேலையை செய்வதற்காக தான் நம்ம இங்கே இருக்கிறோம். அந்த வேலையை செய்யும் போது நம்மை பார்த்து நம்மை சுற்றி இருக்கிறவர்களுக்கு ஒரு வைராக்கியம் வரணும். இவனை மாதிரி இருக்கணும்டா, இவனை மாதிரி நான் செய்யணும். திமோத்தியும் சீலா வந்து இறங்கும் போது பவுல் பார்க்குறான், சே மரணத்தின் வாசலுக்குள்ளே போயிட்டு வெளியே வந்திருக்கிறான், நான் தப்பிச்சு வந்துட்டேன், என்னோட இடத்துல அவன் சாவை இருந்து இன்னைக்கு ரெண்டு எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. ஜீவனை பணையை வச்சு ஊழியத்தை முடிச்சுட்டு வந்து இறங்குறான். அவனை பார்க்கும்போது அவனுக்கு எப்படி ஒரு வைராக்கியம் இருக்கும். அந்த வைராக்கியம் நம்மளை பார்த்தா அத்தனை பேருக்கும் வரணும். அதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கை. உன்னை அதுக்கு தான் கர்த்தர் அழைச்சிருக்கிறார். அந்த வைராக்கியத்தை கர்த்தர் உன்னிடத்திலும் என்னிடத்திலும் எதிர்பார்க்கிறார். நம்மளை பார்க்கும்போது சொல்லணும், அவர்கள் கிறிஸ்துவுக்காக தங்கள் தலைகளை கொடுத்தவர்கள். பவுல் சொல்வார் ஒரு இடத்துல, அவர்கள் எனக்காக தன் தலைகளை கொடுத்தவர்கள். அதே மாதிரி கிறிஸ்துவுக்கு என்ற ஒரு வைராக்கியம் வரணும். நீங்களும் நானும் அப்படி ஒரு மக்களாக மாறணும். நம்ம மூலயமா இன்னொரு ஜென்ரேஷன் உருவாகணும். நம்மளை பார்க்க நான் தான் சொல்லுவேன், எப்போ பார்த்தாலும் நம்ம என்ன சாட்சி சொல்கிறோம்?
பெரோயா பட்டணத்தார் சபையை போல, தெசலோனிக்கேயர்களை போல, இப்படி நம்ம சொல்லிட்டே இருக்கிறோம். எப்போ சொல்லுவாங்க தேவனுடைய வீட்டை போலன்னு? நான் கேட்கறது உங்களுக்கு புரியுதா? நம்ம இன்னும் சாட்சி எதை சொல்லிட்டு இருக்கிறோம்? பெரோயா பட்டணத்தாரை போல, தெசலோனிக்கேயர்களை போல. இப்போ நம்ம சொல்லும் போது யாரை பத்தி சாட்சி சொல்றோம்? கொஞ்சம் பேர் ரெய்னார்ட் பாங்கேவை போல, இல்லைனா வந்துட்டு பில்லி கிரஹாமை போல, அப்படி இல்லைன்னா என்ன சொல்றோம், ஸ்டெயின்ஸை போல. ஒரு 10 பேரை சொல்றோம். அந்த லிஸ்ட்ல நீங்கள் நானும் வரணும். நம்ம ஓட்டத்தை முடிக்கும் போது நம்ம இடத்த ஃபில் பண்றதுக்கு இருக்கக்கூடாது. நம்மளை மாதிரி வைராக்கியம் உள்ள 10 பேர் எழும்பி இருக்கணும். ஒரு எலியா போகும்போது இன்னொரு எலிசாவை உருவாக்கிட்டு தான் போயிருக்கணும். அப்படித்தான் நம்மளை ஆண்டவர் வச்சிருக்கிறார். அதான் நீங்களும் நானும். நாம இங்க சுகமா வாழ்றதுக்காக வரலைங்க. அடுத்த ஒரு வாழை மரம் மாதிரி தான் வந்தோம், கனி கொடுத்தோம், அடுத்து இன்னொரு வாழை மரத்தை உருவாக்கிட்டு போயிட்டே இருக்கணும். ஒரு தென்னங்குலையை தள்ளிட்டு போயிட்டே இருக்கணும். காலங்காலமாக இங்கிருந்து நிரந்தர நிரந்தரமாக இருந்து என் பேர் விளங்க, என் பேர பிள்ளைகள் பேர் விளங்க, அவர்களுக்கு ஒரு வீடு கட்டி அந்த வீட்டுக்கு மேலே பேரை வச்சு பூகம்பம் தான் ஃபஸ்ட்டு விழுந்துடும். எதுவுமே நிரந்தரமாக நிற்காது. ஆனால் நீ ஒரு ஊழியக்காரனை உருவாக்கிட்டு போ, அவன் மூலமாக வரக்கூடிய ஊழியங்கள் வர ஆத்மா உன்னுடைய பேரை பரலோகம் வரைக்கும் வந்து சொல்லும், இவர் மூலமாக ரட்சிக்கப்பட்டேன்னு. அந்த வைராக்கியம் உனக்கு எனக்கும் வரணும். அல்லேலூயா. ரெண்டாவது, உன்னை பார்க்கும்போது அடுத்தவர்களுக்கு ஒரு வைராக்கியம் வரணும். வாழ்ந்தா இவனை மாதிரி வாழணும்டா, இதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கை, இவன் தான் ஊழியக்காரன், இப்படி ஜீவனை கொடுத்து ஊழியம் செய்கிறானே, இவனை மாதிரி ஒருத்தன் கிடைக்கணுமே அப்படின்னு நம்மளை பார்த்து மற்றவங்க சாட்சி கொடுக்கணும். இதுதான் ரெண்டாவது. மூணாவது வாசிங்க, 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 2வது வசனம்.
நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாகிய கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்புக் கொடுக்க நியமித்தபடியால் உங்களுக்காக தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறேன்.
மூணாவது ஒரு வைராகியம் இருக்கு பவுலுக்கு. முதலாவது வைராகியம் உலகத்தினுடைய அக்கிரமத்தை பார்த்தபோது அவருக்கு வந்தது. ரெண்டாவது ஒரு வைராகியம் அவருக்கு வந்துச்சு, தனக்காக ஜீவனை கொடுக்கக்கூடிய அளவுக்கு சீஷர்களை உருவாக்கும் போது அவருக்கு ஒரு வைராகியம் வந்துச்சு, எனக்காக உயிரை கொடுக்குறவனு. மூணாவது ஒரு வைராகியம் பவுலுக்கு வருது. இது என்ன வைராகியம் தெரியுமா? சபையை குறித்தன ஒரு வைராக்கியம். இந்த சபையை கொண்டு போய் நான் எப்படி ஒப்படைக்கணும்? கற்புள்ள கன்னிகையை கொண்டு போய் அவருக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று வைராக்கியம், தேவ வைராக்கியம் கொண்டவனாக இருக்கிறேன். என்னை நம்பி ஆண்டவர் ஒரு ஊழியம் கொடுத்துருக்கிறார், ஒரு சபையை கொடுத்துருக்கிறாரு. இதை கொண்டு போய் நான் ஆண்டவர் கையில் எப்படி ஒப்படைக்கணும் தெரியுமா? கற்புள்ள கன்னிகையாக. எப்படி ஒரு தகப்பன் தன் மகளை திருமணம் செய்து கொடுக்கும்போது எப்படி அந்த பெண் முதல் முதலாக அந்த மன கோலத்தில் போகும்போது அவனுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கும். என் பெண் உலகத்தெல்லாம் ஜெயிச்சு இன்னைக்கு கற்புள்ள கன்னிகையாக கொண்டு போய் யார்கிட்ட ஒப்படைக்கிறேன், ஒருத்தங்கிட்ட ஒப்படைக்கிறேன், அவள் வாழ்க்கை அமைய போகுது. அந்த சந்தோஷத்தை பவுல் அடைய வேண்டும் என்று வைராக்கியம் கொண்டாராம். அந்த வைராக்கியம் தான் உங்க ஊழியக்காரருக்கு வரணும். அந்த வைராக்கியம் தான் ஒவ்வொரு ஊழியக்காரனுக்கும் வரணும். அது சபையை பத்தி மட்டுமல்ல, ஒவ்வொரு ஊழியத்தை பத்தி வரணும், ஒவ்வொருத்தருடைய மகளை பத்தி வரணும், ஒவ்வொரு மகனை பத்தி வரணும். வசனம் சொல்லுது, விவாகம் யாவருக்குள்ளையும் கனமுள்ளதாக இருக்கிறது. விவாக மஞ்சம் அசுசப்படலாகாது. வசனம் சொல்லுது. அப்ப திருமணம் ஆகும் போது எப்படி ரெண்டு பேரும் உண்மையும் உத்தமம் உள்ளவர்களா பரிசுத்தமா இருக்கணும்னு விரும்புகிறோமோ, ரெண்டு குடும்பத்தாரும் அப்படி கொண்டு போய் ஒப்படைக்கணும்னு விரும்புறாங்களோ, அந்த மாதிரி சபையை கொண்டு போய் கிறிஸ்துவின் இடத்துல ஒப்படைக்க வேண்டும் என்று யார் வாஞ்சிக்கணும்? நம்ம வாஞ்சிக்கணும். ஒவ்வொருத்தரும் வாஞ்சிக்கணும். அதுலேயும் உங்க ஊழியக்காரருடைய அந்த வாஞ்சை, ஒவ்வொரு ஊழியக்காரருக்கும் அந்த வாஞ்சை இருக்கணுமா? கற்புள்ள கன்னிகையாக நான் ஒப்படைக்க வேண்டும். அப்படி எப்படிங்க சபை கற்பு இல்லாமல் இருக்குமா? சபையில கற்பு போகுமா? போகும். ஆவிக்குரிய விபச்சாரம் ஒன்று இருக்கு. அந்த நான் சொல்றது மாம்ச விபச்சாரம் இல்லை, ஆவிக்குரிய விபச்சாரம். அந்த விபச்சாரத்தை பற்றி தொடர்ந்து பவுல் எழுதுறாரு. அடுத்து 3-4 வசனங்களை வாசிங்க. 3-4 வசனங்களை வாசிங்க.
ஆயினும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையினின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன்.
ம் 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 நாங்கள் பிரசங்கியாத வேறொரு இயேசுவை
எப்படி எனில், உங்களிடத்தில் வருகிறவன் நாங்கள் பிரசங்கியாத வேறொரு இயேசுவை பிரசங்கித்தவனானால் அல்லது நீங்கள் பெற்றிராத வேறொரு ஆவியையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத வேறொரு சுவிசேஷத்தையும் பெற்றீர்களானால் நன்றாய் சகித்திருப்பீர்களே.
அல்லது நீங்கள் பெற்றிராத வேறொரு ஆவியையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத வேறொரு சுவிசேஷத்தையும் பெற்றீர்களானால் அதுதாங்க விபச்சாரம். நாங்கள் சொல்லிக் கொடுக்கிற இந்த உபதேசங்கள், உங்களுக்கு கொடுக்கிறதான கிறிஸ்துவினுடைய ஆழமான சத்தியங்கள், இங்கே கொடுக்கப்படுகிற நற்செய்தி, இதை தவிர்த்து வேறொரு கள்ள உபதேசமோ கள்ள போதகமோ யார் மூலமாவது உங்களுக்குள்ளும் உங்கள் வீடுகளுக்குள்ளும் உங்கள் ஆவிக்குள்ளும் உங்கள் ஆத்மாவுக்குள்ளும் வருமானால் அதற்கு பேர்தான் ஆவிக்குரிய விபச்சாரம். இது வரக்கூடாது என்கிற வைராக்கியம் தான் எங்களுக்கு இருக்கிறது. இந்த வைராக்கியத்தில் தான் சபை நடத்துறோம். சபையில ஏன் இவ்வளோ வைராக்கியமா செய்தி கொடுக்குறோம்? அந்த இடத்துல இருக்கிற சபையில் ஒரு மாற்றம் வரணும். எதற்காக உங்களுக்காக இவ்வளோ கஷ்டப்படுறாங்க? ஏன் எங்களுக்கு பேச தெரியாதா உங்ககிட்ட? இங்கே ஒரு சகோதரி உண்டு, அவர் மிகுந்த துக்கத்தோடு இருக்கிறார். கர்த்தர் சொல்லுகிறார், உன் கண்ணீரை துடைப்பேன் என்று. இதை சொல்ல எங்களுக்கு தெரியாதா? இல்லை. சாலமோன், யார் அந்த சாலமோன்? கர்த்தர் உன்னை அழைக்கிறார். எப்படி ஒரு சாலமோன் இருக்கும் கண்டிப்பா. விமலா, யார் அந்த விமலா? சொல்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? நீங்களும் அதை தான் எதிர்பார்க்குறீங்களா? இல்லைங்க. சபை என்பது அதற்கான இடம் அல்ல. உங்களுக்குள்ளே இப்படிப்பட்ட கள்ள உபதேசங்கள் அதிகமாய் வருகிற காலம். வீடுகளுக்குள்ளே வராதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்கள். உங்கள் வீடுகளுக்குள்ளே அநேகர் இப்படிப்பட்டவர்கள் வருகிறார்கள். டிவிக்கள் வழியாக, புக்குகள் வழியாக, கையில் பைபிளை தூக்கிட்டு வருவாங்க. கள்ள உபதேசங்கள் வருது. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, பவுல் எழுதுறாரு, அப்படிப்பட்டவர்கள் எப்படி சர்ப்பம் ஏவாளை வஞ்சித்ததோ அதே போல உங்களை வஞ்சித்து விடுமோ என்று நான் பயப்படுகிறேன். அப்படி வஞ்சித்திராம உன்னை எப்படியாவது பத்திரமா கொண்டு போய் நான் இயேசு கையில ஒப்படைச்சிட்டேன்னா எனக்கு போதும், அந்த வைராகியத்தை நான் கொண்டிருக்கிறேன் என்று பவுல் சொல்லுகிறார். எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க.
அதுதாங்க ஒரு தகப்பனுக்குரிய வார்த்தை, ஒரு ஊழியக்காரனுக்குரிய வார்த்தை. ஆண்டவரே, என்னை நம்பி இத்தனை பேரை கொடுத்துருக்கிறீங்களேப்பா, இதில் ஒன்று கூட கெட்டு போயிடக்கூடாது. இயேசு துக்கமாக ஒரு இடத்துல வார்த்தை சொல்லுவார், பிதாவே நீர் எனக்கு கொடுத்தவைகள் நான் ஒன்றையும் இழந்து போகவில்லை, கேட்டின் மகன் ஒருவனை தவிர. அது ஒரு துக்கமான வார்த்தை. ஐயோ ஒருத்தன் போயிட்டானே ஆண்டவரே. ஏன்னா அந்த இயேசு தான் சொல்றார் ஒரு இடத்துல, 99 100 ஆடுல 99 இருந்து ஒன்று காணாம போயிட்டா கூட 99 ஒரு இடத்துல விட்டுட்டு அந்த ஒன்றை தேடி அலையிற மாதிரி இயேசு இப்போ அந்த ஒன்றை இழந்துட்டாரு. அந்த ஒரு ஆடு போயிருச்சு கையை விட்டு. அந்த துக்கத்தில் சொல்றாரு, அந்த ஒன்றை தவிர. அந்த துக்கம் தான் எங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் எல்லாருமே இயேசு கிறிஸ்துவால் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட சொத்து. நீங்கள் எல்லாருமே இயேசு கிறிஸ்துவால் எங்களுக்கு கொடுக்கப்பட்டதான பொக்கிஷம். தகப்பனால விட முடியாது. ஐயோ ஒன்று போச்சே, நான் ரத்தம் சிந்தி சம்பாதிச்சதுன்னு இயேசு சொல்ற மாதிரி நான் நடந்து சம்பாதிச்சதாச்சே, நான் அதுக்கு பேசியிருக்கிறேனே. உங்களுக்குள்ள அப்படிப்பட்டதான கள்ள உபதேசம் வரக்கூடாது என்பதை நாங்கள் பக்தி வைராக்கியத்தோடு கூட சொல்லுகிறோம். தேவ வைராக்கியம். தயவு செய்து சொல்றேன், உங்க வீடுகளுக்குள்ள அப்படிப்பட்டவர்களை அலோ பண்ணாதீங்க. உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்பு எங்களுக்கும் வர்றது. உங்களுக்கு ஆத்மா கெட்டு போகும், எங்கள் ஆத்மா துக்கப்படும். இன்னைக்கு நிறைய பேர் பாஸ்டருக்கு தெரியாம வீடுகளில் கூட்டம் நடத்தணும்னு நினைக்கிறான், வேற கூட்டத்துக்கு போகணும்னு நினைக்கிறான். நாங்கள் உங்களை சர்வாதிகாரி மாதிரி நடத்தணும்னு விரும்பலை, ஆனால் பயப்படுறோம். ஏன்னா கள்ள உபதேசம் தலை விரிச்சு ஆடுது. சாலமோனுங்கிற பெரிய ஞானிங்க, அவ்வளோ பெரிய ஞானி, எதில் கெட்டு போனான் தெரியுங்களா? அந்நிய போதனைகள் உள்ள பெண்களை உள்ள விட்டதுனால அந்த அந்நிய போதனைகளில் கடைசியில் சாலமோன் விசுவாச வீரர்கள் பட்டியலில் இல்லாமல் போயிட்டான் பாருங்க. எபிரேயர் 11 விசுவாச வீரர்கள் பட்டியல் வருது. ஆபேல் ஆரம்பிக்குது. ஆபேல் ஆரம்பிச்சு ஏனோக்கு வந்து, நோவா வந்து, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு வந்து, மோசே வந்து, அத்தனை பேரும் வந்து 32வது வசனம் சொல்லுது எபிரேயர் 11:38, பின்னு நான் என்ன சொல்லுவேன்? யெப்தா, சிம்சோன், பாராக், தாவீது, சாமுவேல் என்பவர்களை குறித்தும் தீர்க்கதரிசிகளை குறித்தும் விவரம் சொல்ல வேண்டுமானால் காலம் போதாது. ஒத்த பேர் சாலமோன் பேர் இல்லை பாருங்க. தேவாலயத்தை கட்டின சாலமோன் உலகத்தில் அவனை மாதிரி ஒரு ஞானி கிடையாது, அவனை மாதிரி ஒரு ஆசீர்வாதமாக வாழ்ந்தவன் கிடையாது. சாலமோன் முதலாளர் கொண்டு அப்படிப்பட்ட வஸ்திரம் தரிச்சதில்லைன்னு சாலமோன் தான் இருக்கிறதுலே பெஸ்ட் ட்ரெஸ். அப்படிப்பட்ட கிழக்கத்திய புத்திரன் ஞானத்தை பார்க்கிலும் சாலமோன் ஞானம் பெருசுன்னு இருக்கு. அப்பேற்பட்ட சாலமோனுடைய பேரு விசுவாச வீரர்கள் பட்டியல் எல்லாம் போச்சு. அப்படி ஒரு நிலைமை உங்களுக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நாங்கள் இப்படி பேசிக்கிட்டு இருக்கோம். ஏன் இவ்வளோ கடினமாக பேசுகிறோம்? ஏன் எங்களுக்கு 4 வார்த்தை நல்லா பேசி உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்து அனுப்பி எங்களுடைய கல்லாவை கட்ட எங்களுக்கு தெரியாதா? எல்லாருக்கும் இன்னைக்கு பணம் சம்பாதிக்கிறது ஊழியத்தில் குறிக்கோள். எங்களுக்கு அது அல்ல. அதை விட நாங்கள் இங்கே வராமல் இருந்தால் இன்னும் எங்களால் சம்பாதித்திருக்க முடியும். கர்த்தருடைய நாம மகிமைக்குன்னு சொல்கிறோம். எங்களெல்லாம் ஆண்டவர் வேற ஒரு வேலையில் வச்சிருந்தா இங்கே கொண்டு வந்தார். ஏன் அதை எழுதி கொடுத்துட்டு இந்த இடத்துக்கு வந்தோம்? எப்படி ஆகிலும் உங்களை சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக. அதான் வேதத்தில் யாத்திராகமம் 3ஆம் அதிகாரத்தில் மோசேயை பார்த்து கர்த்தர் 2 வார்த்தை சொல்வார். எனக்கு அது இன்னுமே எனக்கு வந்து ஒரு எச்சரிப்பை, காஷன். அது வந்து எனக்கு வந்து ஒரு ஒவ்வொரு ஊழியக்காரனுக்கும் கொடுக்குற காஷன். அது என்ன காஷன்னு கேட்டிங்கன்னா, 3ஆம் அதிகாரம் யாத்ராகமத்தில் மோசேயை பார்த்து கர்த்தர் சொல்லுவார், அங்கே பாருங்க, அதில் கொஞ்சம் டீப்பாக கவனிங்க. 7ஆம் வசனம் வாசிங்க.
அப்பொழுது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின்
கர்த்தர்,
ம்
உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்தேன்.
ம்
ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன்.
ம் ம்
அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன்.
ம்.
அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும்
நம்பர் 1, எதுக்காக ஆண்டவர் வந்திருக்கிறாரு? எகிப்தின் கைக்கு விடுதலையாக்கவும். அப்புறம்
அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன்.
சரி, இப்போ 2 வேலைக்கு கர்த்தர் இறங்கி இருக்கிறாரு. என்னென்ன வேலைக்கு? ஒன்று விடுதலையாக்க, இன்னொன்று கானான்ல கொண்டு போய் சேர்க்க. 2 வேலைக்கு கர்த்தர் இறங்கி இருக்கிறாரு. இந்த வசனம் வாசிங்க, 10வது வசனம் வாசிங்க.
நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனிடத்துக்கு அனுப்புவேன் வா என்றார். அப்பொழுது மோசே
இப்ப ரெண்டாவது வேலையை அவன்கிட்ட கொடுக்கல பாருங்களேன். 2 வேலைக்கு தானே இறங்குனாரு. இவன் என்ன வேலை செய்வான்னு சொல்றாரு? ஜனங்களை
கானான் தேசத்துல கொண்டு போய் சேர்ப்பேன்னு
அழைத்து கொண்டு வரத்துக்கு தான் நீ போவ, கொண்டு போய் சேர்ப்பேன்னு சொல்லலை பாருங்க. மோசே கடைசியில் கொண்டு போய் சேர்க்கவே இல்லை பாருங்க. சொல்லும் போதே கரெக்டாக சொல்லிட்டார் ஆண்டவர், நான் 2 வேலைக்கு இறங்கியிருக்கேன்பா, எகிப்திலிருந்து விடுதலையாக்கவும் கானானில் கொண்டு போய் சேர்க்கவும் நான் இறங்கினேன். நீ பார்வோன் கைக்கு அவர்களை விடுதலையாக்கி கொண்டு வருவாய். அவ்வளோதான், கொண்டு போய் சேர்ப்பாயின்னு இல்லை பாருங்க. இது வந்து ஒவ்வொரு ஊழியக்காரனுக்கும் எச்சரிக்கை. என்ன தெரியுமா? நீ ஊழியம் பண்ணி உங்களை கொண்டு போய் சேர்க்கறது 2 வேலை இருக்குது எங்களுக்கு. எங்களை வெளியிருந்து உங்களை உள்ளே கூட்டு வர்றது ஒரு வேலை, இங்கிருந்து அங்கே கூட்டிகிட்டு போய் சேர்க்கறது ஒரு வேலை. இந்த 2 வேலையுமே நாங்கள் செய்யணும்னு விரும்புகிறோம். இதில் ஒன்னோடு கூட எங்கள் வேலை முடியணும்னு நான் விரும்பலை. இப்போ உங்களை இங்கே கொண்டு வர வேலையை ஆண்டவர் சக்ஸஸ்ஃபுல்லாக இவரை வச்சு செஞ்சுருக்கிறாரு. அடுத்த வேலை இவர் உங்களை கொண்டு போய் எங்கே சேர்க்கணும்? பரலோகத்தில் சேர்க்கணும். இந்த வேலையை செய்வதற்கு நீங்கள் தான் உதவி செய்ய வேண்டும். நீங்கள் உதவி செய்யணும். அந்த வைராகியம் எங்களுக்கு இருக்கு. ஆண்டவரே, எங்களை நம்பி கொடுத்த ஆத்துமாக்களை ஒன்றை கூட நாங்கள் என்ன செஞ்சிடக்கூடாது, இழந்து போயிடக்கூடாதுங்கிற வைராகியம் எங்களுக்கு இருக்குது. ஆனால் உங்கள் வீடுகளுக்குள்ள இப்படிப்பட்ட சர்ப்பங்கள் வராதபடிக்கு தடுக்கிற வேலை உங்ககிட்ட இருக்கணும். அன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்களாம், கொரிந்தியர் கொண்டு போய் உள்ள அவர்களை ஆட்களை கொண்டு போய் என்ன செஞ்சுட்டாங்களாம், உள்ளே விட்டுட்டாங்களாம். உள்ளே விட்டது நிமித்தம் அவர் சொல்றார், ஐயோ இப்படிப்பட்ட போதனைகள் உங்களுக்குள்ள வந்துருச்சே. இன்னும் கலாத்தியருக்கெல்லாம் வாசிக்கும் போது மனசு உடஞ்சே போச்சு. கலாத்தியருக்கு வாசிக்கும் போது 5ஆம் அதிகாரத்தில் சொல்றாரு, ஐயோ நான் வந்து உன்னை குழந்தைய பெத்தெடுக்கிற மாதிரி பெத்தெடுத்தனே, இப்படி நீ வந்து நியாயப்பிரமாணத்துக்கு திரும்பி பின்மாற்றம் அடைஞ்சு போயிட்டியே, திருப்பி சொல்றாரு, மீண்டும் உன்னை பெற்றெடுப்பதற்கு நான் கர்ப்ப வேதனைப்படுகிறேன்கிறார். அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? அதை வாசிக்கும் போது ஆவியானவர் வெளிப்படுத்தி கொடுத்தாரு. ஒரு குழந்தை நல்லா ஃபார்ம் ஆகி ஒரு 5 வருஷம் 6 மாசத்துல பிறக்கிற நேரத்தில் திடீர்னு ஏதோ ஒரு இதில் அந்த கரு கலைஞ்சிருச்சு. திருப்பி அந்த குழந்தைய உருவாக்கி பெத்தெடுக்கிற நிலைமைக்கு அவர் வந்துட்டாராம். நான் உன்னை உருவாக்கி அவ்வளோ அழகாக கொண்டு வந்தேனே, இப்படி நியாயப்பிரமாணத்தினால நீ திரும்பி போயிட்டியே, ஐயோ நான் உன்னை திரும்பி பெற்றெடுக்கணுமே. அந்த பாரம் பவுலுக்கு இருக்குது. அதைத்தான் அவர் சொல்றாரு, நான் தேவ வைராக்கியம் கொண்டேன். அந்த வைராக்கியம் தான் உங்க ஊழியக்காரருக்கும் ஒவ்வொரு ஊழியக்காரனுக்கும் இருக்கணும். நீங்கள் எல்லாரும் ஒவ்வொரு ஊழியக்காரனால் பெற்றெடுக்கப்படுகிற ஆவிக்குரிய பிள்ளைகள், இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால பெற்றெடுக்கப்பட்ட பிள்ளைகள். இதை கொண்டு போய் பத்திரமாய் பரலோகத்தில் சேர்க்கிற பொறுப்பு எங்களுக்கு இருக்கு. அதற்கு நீங்க தான் ஒத்துழைக்கணும். சில நேரங்களில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, ஐயோ பாஸ்டருக்கு தெரிஞ்சால் தப்பாக நினைப்பாருன்ட்டு நீங்கள் சில பைபிள் ஸ்டடி போறீங்க, சிலவங்க தெரியாதவங்களுக்கு ஊழியக்காரங்கிட்ட போறீங்க. நான் ஏன் திருப்பி திருப்பி அதை சொல்கிறேன் தெரியுமா? அநேக இடத்துல சர்ப்பம் இருக்கிறது, கள்ள உபதேசம் இருக்குது. அந்த கள்ள உபதேசம் உங்களை ஒரு நாள் கொன்று போடும். உங்களை கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு கொண்டு வந்த ஆண்டவர் மூலமா நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். எங்களுக்கு தான் அந்த பாரம் என்னன்னு உங்களுக்கு தெரியும் பாருங்களேன். உங்களை கூட்டிட்டு போறவங்களுக்கு அது தெரியாது. அவன் கூட்டிட்டு போய் ஏதாவது ஒரு உபதேசத்தை கொடுத்து நாளைக்கு பின்னைக்கு உங்களை நடுத்தல நிறுத்திடுவான். தூத்துக்குடியில் 200 குடும்பம் போயிருச்சு, 200 குடும்பம் போயிருச்சு தூத்துக்குடியில். ஏதோ எபிரேய பாஷை சொல்லிக் கொடுக்குறோன்னு 2 வக்கீல்கள் கூட்டிட்டு போய் தவறான உபதேசத்தை கூட்டிட்டு போய் கடைசியாக நரகம் இல்லை பரலோகம் இல்லைன்னு சொல்லி காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சு. அதுக்கு தான் சொல்கிறேன், தயவு செய்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. எங்களுக்கு ஒரு வைராகியம் இருக்குது, எப்படியாவது எங்கள் சபைக்குள்ளே வந்த அத்தனை பேரையும் கொண்டு போய் பரலோகத்தில் சேர்க்க வேண்டும். நாங்கள் ஒன்றை கூட இழந்து போகக்கூடாது. நான் எப்பவும் எல்லா சபைக்கும் சொல்கிறதான், நம்ம சபைக்கும் சொல்கிறேன். இது என்னுடைய சபையாக நினச்சி நான் சொல்லுவேன். அதனால தான் அவ்வளோ ஸ்ட்ராங்காக உங்ககிட்ட பேசுகிறேன். நம்ம சபைக்குள்ளே ஒருத்தன் காலை வச்சுட்டு நரகத்துக்குள்ளே கால் வைக்கவே கூடாது. நம்ம சபை தான் பரலோகத்துக்கான லாஸ்ட் பிளேஸ். இயேசுகிட்ட ஒரு பணம் வந்தால் கூட உயிரோடு தாங்க திரும்பி போகும். இயேசுகிட்ட ஒரு வியாதியஸ்தன் வந்தால் சுகமாய் தான் போவான். இயேசுகிட்ட ஒரு பிசாசு பிடிச்ச வந்தால் டெலிவரி ஆகி தான் போவான். அதே மாதிரி தான் நம்ம சபை. நம்ம சபைக்குள்ள ஒருத்தன் காலை வச்சுட்டானா அவன் நரகத்துக்குள்ளே போகவே மாட்டான், பரலோகத்துக்குள்ளே தான் போவான். அல்லேலூயா. அந்த வைராக்கியம் உனக்கும் எனக்கும் வரணும். நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். இப்போ தேவ சமூகத்தில் ஆண்டவர் நோக்கி பார்க்க போகிறோம். இப்படிப்பட்ட வைராக்கியங்கள் எனக்கு இருக்கணும். சுயநீதி வைராக்கியம் இருக்கக்கூடாது. அப்படி ஒரு தீர்மானம் சபைக்குள்ளே வரணும். நாம் ஜெபம் பண்ண போகிறோம். என்னோடு கூட ஜெபிக்க விரும்புகிறவர்கள் மட்டும், நான் இப்படிப்பட்ட ஒரு வைராக்கியம் உள்ளவனா நிற்கணும், கர்த்தருக்கேற்ற சாட்சியா நிற்கணும், கர்த்தருக்கு முன்பாக ஒரு ஆவிக்குரிய வைராக்கியத்தில் ஆவியில வைராக்கியத்தோடு நான் வாழணும். அப்படி தீர்மானிக்கிறவங்க மட்டும் கரங்களை ஆண்டவருக்கு நேராக உயர்த்தி, ஆண்டவரே நான் உமக்கென்று ஒரு கற்புள்ள கன்னிகையாக ஒரு ஆவிக்குரிய வைராக்கியத்தோடு கூட உமக்காக ஆண்டவரை நாங்கள் நிற்க வேண்டும் தகப்பனே.
எந்த விதத்திலும் பிசாசானவன் எங்களை வஞ்சித்து விடாதபடிக்கு, எந்த விதத்திலும் சுய நீதி எங்களுக்குள்ளே வந்து விடாதபடி தேவனாகிய கர்த்தர் எங்களை வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்வீராக. சர்ப்பமானது ஸ்திரீயை வஞ்சித்தது போல ஆண்டவரே எங்களுடைய பழைய சுபாவங்கள் சுய நீதி எங்களை வஞ்சித்து விடாதபடி கர்த்தர் வேலி அடைங்கப்பா. உமக்கென்று ஆவியிலே நாங்கள் பற்றி எரியத்தக்கதாக விக்கிரகங்களை காணும் போது, அருவருப்புகளை காணும் போது, பாவத்தை காணும் போது எங்களுக்குள்ளே ஒரு வைராக்கியம் வரட்டும் ஆண்டவரே. எங்க வீட்டுக்கு பக்கத்தில் அப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் நாங்கள் பார்க்கும்போது எங்களுக்குள்ளே ஒரு வைராக்கியம் வரட்டும். எங்கள் முழங்கால்கள் முடங்கட்டும், எங்கள் கண்களிலே கண்ணீர் வரட்டும், எங்கள் நாவு உமக்காக அழுவட்டும் ஆண்டவரே. எப்படியாவது ஒரு எழுப்புதல் எங்கள் பகுதியில் வர வேண்டுமே ஆண்டவரே. ஆபிரகாம் நடந்த இடத்தையெல்லாம் அவனுக்கு தந்துட்டீங்களேப்பா, நாங்க நடக்கிற இடத்தெல்லாம் எங்களுக்கு தந்துருங்கப்பா. தந்துரு, நடக்கிற இடத்தெல்லாம் தந்துருங்க. இப்படி ஊழியக்காரன் நடக்கிற இடத்தெல்லாம் தந்துருங்க. விசுவாசிகள் உமக்காக நடக்கிற இடத்தையெல்லாம் தந்துருங்க. அங்கெல்லாம் திருச்சபைகள் உருவாகட்டும். ஆயிரம் ஆயிரம் ஆத்துமாக்கள் கொள்ளை பொருளாக கிடைக்கட்டும் தகப்பனே. அப்பா கிருபை பாராட்டுங்க தகப்பனே. நாங்கள் உங்களை சந்திக்க வரும்போது பவுல் எப்படி சந்தோஷமாய் கம்பீரமாய் சந்திக்க வந்தாரோ அதே போல நாங்களும் சந்தோஷமாய் கம்பீரமாய் உம்மை சந்திக்க வரணும் தகப்பனே. மகிமையுள்ள கரத்தால் எங்களை தாழ்த்துகிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.